இந்த கணித மன்ற செயல்பாடுலேருந்து ஒன்பதாம் பட சிறப்புகளை பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒன்பதோட மடங்குகள். பத்தாயிரக்கணக்கு பத்தா ஜீரோலேருந்து ஒன்பது முடியும் ஏழு வரிசையில் அமைந்துள்ளது. ஒன்றாம் இலக்கம் ஒன்பதுலேருந்து ஜீரோ ஜீரோலேருந்து இரண்டு வரிசையில் அமைந்துள்ளது.
மட்டுமா, ஒன்பதாம் வாய்ப்பாடுல இன்னொரு சிறப்பு இருக்கு. ஒன்பதாம் வாய்ப்பாடுல வரும் இலக்கத்தை கூட்டினாலும் ஒன்பது தான் வரும். வாங்க பார்க்கலாம். ஜீரோ ப்ளஸ் ஒம்பது ஒம்பது, ஒன்று ப்ளஸ் எட்டு ஒம்பது, ரெண்டு ப்ளஸ் ஏழு ஒம்பது, மூணு ப்ளஸ் ஆறு ஒம்பது, நாலு ப்ளஸ் அஞ்சு ஒம்பது, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது, ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது, ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது, எட்டு ப்ளஸ் ஒன்று எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது, ஒம்பது ப்ளஸ் ஜீரோ ஒம்பது.
ஒன்பது என்ற எண்ணோட மற்றொரு சிறப்பு, ஒன்பதோட எந்த நம்பரை பெருக்கினாலும் அதோட விடையோட இலக்கங்களின் கூடுதல் ஒன்பதாக தான் இருக்கும். நாலு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, ஏழு ரெண்டு ஒம்பது. இதுல இருந்து ஒரு நம்பரை ஒன்பதால வகுப்படுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வர இலக்கத்தை கூட்டினாலே ஒம்பது.
சிறப்பு என்னன்னா, இப்படி கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய தேவையே இல்லைங்க. நம்ம கை விரலை வச்சே சொல்லிடலாம். பார்த்தீங்கன்னா மடக்கி பத்து பத்துகள் இதெல்லாம் ஓரொம்பது ஒம்போதாங்க. இப்போ பார்த்தீங்களா, இங்கே ரெண்டொம்போது, இங்கே பத்துகள் இதெல்லாம் இதெல்லாம் ஒன்றுகள், பதினெட்டுகள். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா மூ மூவொம்போது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு, நாலொம்போது முப்பத்தி ஆறு முப்பத்தாறு, நாலொம்போது முப்பத்தாறு, ஐயம்போது நாலு அஞ்சு, ஐயம்போது நாற்பத்தஞ்சு, ஆறொம்போது அஞ்சு நாலு, ஆறம் ஆறொம்போது ஐம்பத்தி நாலு, ஏழொம்போது ஆறு மூணு அறுபத்தி மூ ஏழொம்போது அறுபத்தி மூணு, எட்டொம்போது ஏழு ரெண்டு, எட்டொம்போது எழுபத்தி ரெண்டு, ஒம்பத்தொம்போது எட்டு ஒன்று எண்பத்தொன்று, பத்தொம்போது தொண்ணூறு. இப்பட கற்றுக்கலாம்.
சிறப்புகளை நன்றி.
நன்றி.